வல் அஸ்ர், இந்த இரண்டே வார்த்தைகளைக் கேட்டாலே நம் மனம் ஒரு நொடி நின்று ஏதோ ஒரு ஆழ்ந்த உண்மையை தேடுவது போல உணர்கிறது, இல்லையா? குரானில் உள்ள இந்த மூன்று வசனங்கள் காலத்தின் மீதான அல்லாஹ்வின் சத்தியத்துடன் தொடங்குகின்றன. ஆனாலும் இதே குரான் மிகத் தெளிவாகச் சொல்கிறது, நாம் எல்லோரும் நஷ்டத்தில் இருக்கிறோம். நிச்சயமாக, சந்தேகமே இல்லாமல் நஷ்டத்தில். இது ஏதோ வங்கிக் கணக்கில் ஏற்படும் பண நஷ்டமில்லை நண்பர்களே. இது நம் வாழ்க்கையின் மிக உண்மையான, மிக உன்னதமான லாபத்தை இழந்த ஒரு பேரழிவு. இந்த நிமிடம் வரை நீங்கள் செலவிட்ட ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ்வின் திருப்தியை ஈட்டும் கணக்கில் ஏற்றப்படவில்லை என்றால் உங்கள் வாழ்க்கையின் அக்கவுண்ட் நெகட்டிவ் தான். ஒவ்வொரு கணமும் நம்மை விட்டு விலகிச் செல்லும் இந்த விலைமதிப்பற்ற பொக்கிஷத்தை நாம் எப்படி பயன்படுத்தப் போகிறோம்? இந்த மூன்று வசனங்களில் அல்லாஹ் நம்மை இந்த பேராபத்தான நஷ்டத்திலிருந்து மீட்பதற்கான நான்கு நிபந்தனைகளை தெளிவாக பட்டியலிடுகிறான். இந்த நான்கையும் நம் வாழ்க்கையில் ஒரே நாளில் கடைபிடித்தால் போதும், உங்கள் வாழ்க்கையின் பாதை முழுவதுமாக மாறும். நாளையே தொடங்கினாலும் போதும், நீங்கள் வெற்றி பாதையில் பயணிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். தயாரா? வாருங்கள், இந்த அற்புத சூராவின் ஆழமான ரகசியங்களை ஆராய்வோம். இன்று நாம் பார்க்கப் போவது குரானின் நூற்று மூன்றாம் அத்தியாயம் ஸூரத்துல் அஸ்ர். இந்த சூரா ஒரு குட்டி சூராதான், வெறும் மூன்று வசனங்கள். ஆனால் இதன் ஆழம் கடல் போன்றது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவார்கள், மக்கள் இந்த சூறாவை உணர்ந்து கொண்டால் போதும், வேறு எந்த சூறாக்களும் அவர்களுக்கு தேவைப்படாது. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த சூரா. பொதுவாக நாம் அன்றாட வாழ்வில் மிஸ் பண்ணும், அலட்சியப்படுத்தும் பெரிய விஷயங்களையெல்லாம் இந்த குட்டி சூரா அழகாக, ஆழமாக, ஆனால் சுருக்கமாக பிடித்துச் சொல்லிவிடுகிறது. இது வெறும் வசனங்களின் தொகுப்பு அல்ல, இது ஒரு முழுமையான வாழ்க்கை வழிகாட்டி. வாருங்கள், ஒவ்வொரு வசனமாகப் பார்த்து நம் வாழ்க்கையில் இந்த மகத்தான போதனைகளை எப்படிச் செயல்படுத்தலாம் என்பதை தெளிவாக்குவோம். இதன் மூலம் நம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் அர்த்தமுள்ளதாக மாற்றலாம். காலத்தின் மீது சத்தியமாக. இந்த வசனம் காலத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்வதன் மூலம் தொடங்குகிறது. இங்கே அல்லாஹ் வெறும் காலத்தின் மீது சத்தியம் செய்வதோடு நின்றுவிடவில்லை. அவன் காலத்தின் முக்கியத்துவத்தை, அதன் மகத்துவத்தை, மனித வாழ்வின் அடிப்படையை நமக்கு உணர்த்துகிறான். காலம் என்பது வெறும் கடந்து செல்லும் நிமிடங்கள் அல்ல. அதுதான் மனிதனின் முதல் மற்றும் கடைசி மூலதனம். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எதைச் சம்பாதித்தாலும் எதைச் சாதித்தாலும் அதற்கு அடிப்படை அவனுக்கு கொடுக்கப்பட்ட காலம்தான். காலம் என்பது மனிதனின் கழுத்தில் கட்டப்பட்ட ஒரு கத்தி போல, ஒவ்வொரு நொடியும் கொஞ்சம் கொஞ்சமாக நம் உயிரை வெட்டிக்கொண்டே போகிறது.
இது எவ்வளவு ஆழமான உண்மை! நேற்று நமக்கு கிடைத்த எண்பத்து ஆறு ஆயிரத்து நானூறு வினாடிகள் இன்று நம்மிடம் இல்லை. அவை நிரந்தரமாக நம்மை விட்டுச் சென்று விட்டன. இதே புள்ளியில் நாம் அந்த கணங்களை எதற்கு பயன்படுத்தினோம் என்று நாளை மறுமையில் அல்லாஹ் கணக்கு கேட்பான். நம் ஆயுளின் ஒவ்வொரு வினாடியும் மீண்டும் திரும்பப் பெற முடியாத ஒரு அரிய பொக்கிஷம். நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கின்றான். இந்த வசனம் ஒரு குண்டை போடுகிறது. காலம் மீது சத்தியம் செய்துவிட்டு அல்லாஹ் அடுத்ததாகச் சொல்வது என்னவென்றால், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இங்கு இன்சான் என்று பொதுவாக கூறப்பட்டாலும் அது நம் ஒவ்வொருவரையும் ஒரு தனிப்பட்ட உதாரணமாக எடுத்துக் காட்டுகிறது.
yirmi beş saniye var.
அதாவது நாம் தான் அந்த நஷ்டவாளிகள். இது வெறும் ஒரு எச்சரிக்கை அல்ல, இது ஒரு ஆழமான உண்மை. வாழ்க்கையின் உண்மையான லாபம் என்ன? வெறும் பணம், பதவி, புகழ் மட்டுமா? இல்லை. உண்மையான லாபம் என்பது கண்ணியம், நல்ல நடத்தை, அல்லாஹ்வின் புறம் திரும்புவது, அவனது திருப்தியைப் பெறுவது, மறுமை வாழ்வின் வெற்றி.
beş saniye.
இதை விட்டுவிட்டு நாம் சொத்து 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 என்று மட்டும் ஓடினால் அது வெறும் உலக ஆதாயமாகத் தோன்றும். ஆனால் மறுமை என்ற நீண்ட பயணத்தின் முடிவில் பார்த்தால் அது ஒரு மாபெரும் நஷ்டமாகவே நிர்ணயிக்கப்படும்.
bir. Bitirdik.
ஆயினும் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல்கள் செய்து, சத்தியத்தைக் கொண்டு ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து, மேலும் பொறுமையைக் கொண்டும் ஒருவருக்கொருவர் உபதேசிக்கிறார்களோ அவர்களைத் தவிர அவர்கள் நஷ்டத்தில் இல்லை. இது வெறும் வாயால் சொல்லும் நம்பிக்கை அல்ல, இது செயல் வடிவமான நம்பிக்கை. அல்லாஹ்வை நம்புவது, அவனது தூதரை நம்புவது, குர்ஆனை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, விதியை நம்புவது, இவை அனைத்தையும் ஏற்று அதன்படி வாழ்வது. உள்ளத்தால் உறுதியாக நம்பி அதை செயல்களில் காட்டுவதுதான் உண்மையான ஈமான். உதாரணத்திற்கு தொழுகை என்பது ஈமானின் ஒரு வெளிப்பாடு. தான தர்மங்கள், பெற்றோருடன் நல்லுறவு, இவை அனைத்தும் ஈமானின் கிளைகள். இந்த நம்பிக்கைதான் நம் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தையும் நோக்கத்தையும் திசையையும் தருகிறது. அது ஒரு வலுவான அடித்தளம். ஒவ்வொரு இரவும் நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு பிரீட்சையிலிருந்து, அதாவது மரணத்திற்கு பின் வரும் சோதனையிலிருந்து நம்மள பாதுகாக்க ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் முப்பது வசனங்கள் கொண்ட சூரத்துல் முல்க். ஆமாம், இந்த சூறாவை தினமும் ஓதுற பழக்கம் நாம கற்பனை கூட செய்ய முடியாத பாதுகாப்பையும் அல்லாஹ்வின் கருணையையும் நமக்கு அள்ளித்தரும். திருக்குரானின் அறுபத்தேழாவது அத்தியாயமான சூரத்துல் முல்க் தபாரக் அத்தியாயம்னும் சொல்லுவாங்க. ஆட்சி என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த முழு அத்தியாயமும் அல்லாஹ்வோட நிகரற்ற ஆட்சியையும் அவனுடைய படைப்புகளோட அற்புதங்களையும் ரொம்ப அழகா நமக்கு புரிய வைக்குது.
வெறும் முப்பது வசனங்கள் தான். ஆனா இதுக்குள்ள நமக்கு கிடைக்கப் போற நன்மைகள் ஏராளம். வாங்க, இந்த வீடியோல சூரத்துல் முல்க் ஓதுறதால கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான அதிசயமான சிறப்புகளை பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். நாம எல்லாருமே ஒரு நாள் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதுக்கு பிறகு வர்ற வாழ்க்கைதான் நிரந்தரமானது. அந்த வாழ்க்கையோட முதல் வாசல்தான் கப்ருடைய வாழ்க்கை. அந்த கப்ருல நடக்கிற விசாரணையும் அங்க கிடைக்கிற தண்டனையும் ரொம்ப கடுமையானதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடுமையான வேதனையிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு கேடயமா சூரத்துல் முல்க் இருக்கு. சூரத்துல் முல்க் ஓதுறதுல கிடைக்கிற மிக முக்கியமான சிறப்பு இதுதான். யார் ஒவ்வொரு இரவும் தவறாம தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் தொடங்குற இந்த சூறாவை ஓதிட்டு வர்றாரோ அவரை அல்லாஹ் கப்ருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்வூத் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் இறந்ததும் வேதனை செய்யக்கூடிய வானவர்கள் அவரிடம் வருவாங்க. அப்போ சூரத்துல் முல்க் அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்று, நீங்க இவர்கிட்ட வர முடியாது, ஏன்னா அவர் ஒவ்வொரு இரவும் என்னை ஓதிட்டு இருந்தார்னு சொல்லி தடுக்கும். நபித்தோழர்கள் இந்த சூறாவை அல் மானியா, அதாவது தடுக்கக்கூடியதுன்னு அழைப்பாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த இருட்டான கப்ரூல நமக்காக வாதாடவும் நம்மளை பாதுகாக்கவும் இந்த சூரா ஒரு பாதுகாவலனாக வந்து நிற்கும்.